Periyapalayam அருகே ஆரணி பேரூர் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் கொண்டாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே ஆரணி பேரூர் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆரணி பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளில் பேரூர் கழக செயலாளர் பி. முத்து தலைமையில் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பின்னர் பேருந்து நிறுத்தகம் அருகே உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு, கடை வியாபாரிகளுக்கும் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகளுக்கும் இனிப்பு வழங்கினார். இதில் பொருளாளர் ஜி. கரிகாலன், முன்னாள் பேரூர் கழக செயலாளர்கள் டி. கண்ணதாசன், ஜி. வி. வெங்கடேசன், நிர்வாகிகள் நீலகண்டன், கோபிநாத், தமிழ்ச்செல்வன், தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த Santhoshkumar, Sellusekaran, Sai Sathya, G. Bhaskar, P. Jayakumar ஆகியோர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் முன்னாங்கண்ணா. இல்லைண்ணா, ஒரு இதாக இருக்குண்ணா. நாங்கள் பின்னாடி போக சொல்லலாம், நீங்கள் கொஞ்சம் அகலமாக வந்து எல்லாம் வரீங்க. அம்மா ரைட்டா. குடு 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 கொடுங்க. குண்ணா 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 இங்க பண்ணா.
இங்க பாரு, அங்க பாரு.
ரைட்ண்ணா.
இன்னும் கொஞ்சம் ஏத்து, இன்னும் கொஞ்சம் ஏத்து.
வாங்கி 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 வாங்கிக்க.
Yeah.